இந்த சங்கீதம் 3ல 3 4 சொல்லுங்க. 3 4. 3க்கு அடுத்து 4 தானேயா?
3 நாள்.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, அதுதான் உங்களுக்கு வாக்குத்தத்தம். 3 4.
3 நாளு.
நாளெல்லாம் புடிங்க.
நாளெல்லாம்.
நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன்.
சப்தமிட்டு கூப்பிட்டு,
கை தட்டுங்க. சத்தமிட்டு கூப்பிட்டேன்.
சப்தமிட்டு கூப்பிட்டு.
அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
ஏசையா. சத்தமிட்டு கூப்பிட்டேன்.
ஏசையா,
Thank you அப்பா. Thank you அப்பா.
ஏசையா, ஏசையா,
Thank you அப்பா. Thank you அப்பா. Thank you அப்பா.
ஏசையா.
சொல்லுங்க, சத்தமிட்டு கூப்பிட்டேன்.
சப்தமிட்டு கூப்பிட்டேன்.
நீ கூப்பிட்டீங்களா?
ஆமா.
அவர் செவி கொடுத்தாரா?
செவி கொடுத்தா.
கையை தட்டி thank பண்ணுங்க.
செவி கொடுத்தா. நான் சப்தமிட்டு அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
சத்யபாகாதாரா.
எனக்கு செவி கொடுக்கிறவரே, எங்கள் சத்தத்தை கேட்கிறவரே, எங்களுக்கு செவி கொடுக்கிறவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
Glory. Glory. Thank you. கேடகம் நீரே.
ஆமென்.